tamilnadu மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். மேலும் அவர்களின் படகுகளையும் இலங்கை கடற்படையினர் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த விவகாரம் குறித்து இது நாள் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது பாஜகவினுடைய ஒன்றிய அரசு. கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 3076 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் 534 படகுகள் கடத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்களுக்கு ஏற்படுகின்ற அட்டூழியங்கள் குறித்தும் தமிழக மீனவர்களுடைய நலன் குறித்தும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் உள்ளிட்ட ஒன்றிய அமைச்சரிடத்திலே வலியுறுத்தியுள்ளதோடு இந்திய நாட்டினுடைய பிரதமருக்கு 9 கடிதங்களும் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு 34 கடிதங்களும் எழுதியிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய மீனவர்களுடைய பிரச்சனையை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் தமிழ்நாட்டு மீனவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாள் வரை எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணப்படவில்லை. தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். பல்வேறு இன்னல்களை அவர்கள் சந்தித்து வருகின்ற நிலையில் இதனையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற பாஜகவினுடைய ஒன்றிய அரசை கண்டித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையில் இன்று ராமேஸ்வரத்தில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுகவினுடைய தலைமை அறிவுறுத்தி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அதன் காரணமாக ராமநாதபுரம், kanniyakumari, nagappattinam, thoothukudi இந்த பல்வேறு மாவட்டங்களுடைய மீனவர்கள் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை பாஜகவினுடைய ஒன்றிய அரசிற்கு எதிராக இன்றைக்கு குரல் கொடுக்க இருக்கின்றார்கள். பாஜகவினுடைய ஒன்றிய அரசு tamilnadu மீனவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தி கொண்டிருப்பதை கண்டித்து tamilnadu மீனவர்களுக்காக நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பாஜகவினுடைய ஒன்றிய அரசினுடைய செவிகளுக்கு எட்டி இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். அல்லது வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி ஜனநாயகத்தை பாதுகாத்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்க வேண்டும். அதற்காக திமுக முன்னெடுத்திருக்கின்ற இந்த மீனவர்களுக்கு ஆதரவான கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவை அளியுங்கள்.